பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து இப்போ இரணைமடு குளத்துக்கிட்ட நிற்கிறேன். அதாவது 2-3 நாளாக வந்து இங்கே வந்து வெயில் அடிக்குது. ஸோ நீர்மட்டம் வந்து கூடியிருக்கா குறைஞ்சிருக்கான்னு சொல்லி தான் நான் பார்க்க வந்தேன்னா அவ்வளோ வந்து நீர்மட்டங்கள் இல்லை. இப்போ எனக்கு பின்னுக்கு இருக்கிறது தான் வந்து இரணைமடு குளம். அப்போ தான் மேலே மக்களும் இல்லை, நீர்மட்டம் இல்லை. நான் கிட்ட கொண்டு போயிட்டு காட்டுறேன் எத்தனை வான்கதவு திறந்துருக்கு, நீர்மட்டமெல்லாம் எப்படி இருக்குன்னு. வாங்க அப்படியே கிட்ட போயிட்டு பார்ப்போம். பார்த்தீங்களா, இதான் இரணைமடு குளம். கிட்டத்தட்ட 8 வான்கதவு கிட்ட வந்து திறந்துருக்காங்க. ஆனால் அவ்வளோவா தண்ணி இல்லை. வந்து போக்குவரத்து, அதாவது வந்து அந்த கிளிநொச்சி பாலம் வந்து உடைஞ்சதால் இப்போ போக்குவரத்தை வந்து இப்போ கிளிநொச்சி வராக்கள் வந்து இப்போ இதில் தான் வரணும். இரணைமடு ரோட்டை தான் இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் அவ்வளோ தண்ணி இல்லை பாருங்கள். அங்கெல்லாம் பாருங்கள் மீன் பிடிக்கிற அளவுக்கு இருக்குது. அந்த அதெல்லாம் சொன்னால் 2 மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அவ்வளோ தண்ணியெல்லாம் இல்லை, வான்கெல்லாம் திறந்து தான் இருக்குது. மக்கள் பெருசாக கூட்டமும் இல்லை. இன்றைய பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி. ஸோ அவ்வளோ கூட்டமும் இல்லை. சும்மா பார்க்கறதுக்காக தான் வந்தேன் நான் எப்படி இருக்குண்டு. அதாவது தண்ணி நீர்மட்டங்கள் வத்தி இருக்கா இல்லையாண்டு. அவ்வளோ நீர் வந்து இல்லை பாருங்கள், பார்க்கவே தெரியுது பெருசாண்டு இல்லை நீர்மட்டம். பாருங்க, இதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ் இதோட. நான் இங்கே வந்து நான் கிட்ட காட்டுறதுக்காக வந்து நான் வந்து உள்ளே வந்திருக்கேன். இப்போ என்ன மெயின் என்ட்ரன்ஸ் அதான் செஞ்சுருக்காங்க பாருங்கள். பாலத்துலேயும் பெருசாக ஆட்கள் இல்லை, குளத்துலேயும் அவ்வளோ தண்ணியும் இல்லை. இன்றைக்கு 5ஆம் தேதி டிசம்பர் மாதம். இது வந்து முன்னுக்குள்ள நுழைவாயில், இது வந்து பாலத்துக்குள்ளே போகிற நுழைவாயில். அவ்வளோ யாருமே இல்லை.